அப்பா. ஹாய் மைக் ப்ரோ, வாங்க வணக்கம். அம்மா வீட்டிலேருந்து வந்தாச்சா Mike bro? Super Mike bro. ஒரு செகண்ட் ஆகங்குள்ளேயும் வந்துடுவீங்க மைக் ப்ரோ, அந்த 30 செகண்டில். ஹாய்மா, ஹாய் மைக் ப்ரோ, வாங்க வணக்கம். பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. முருகன் ப்ரோ வணக்கம். பிரியாணி அக்கா மதிய வணக்கம். முருகன் ப்ரோ வணக்கம். நான் தான் உங்களுக்கு பிரியாணி வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு கீர்த்தி சிஸ்டர்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்களாமே, என்னாச்சு உங்களுக்கு முருகன் ப்ரோ? நான் தான் தர்றேன்னு சொல்லியிருக்கேனே. ஹாய் ஆஹா ப்ரோ, வாங்க வணக்கம். என்ன ஒரே வாயெல்லாம் பல்லு. எஸ், எங்கள் வீட்டில் தான் இருக்கேன், அம்மாவையும் அழைத்து கொண்டு வந்துட்டேன். அப்படியா ப்ரோ? அம்மாவுக்கு என்னாச்சு, நல்லா இருக்காங்களா? அம்மாவை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா? Okay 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 Mike bro. Keerthi அக்கா சொல்லிட்டாங்களா? சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு டென்ஷன் ஆகுதாமா. நீங்கள் ஏன் அவங்க கிட்ட கேட்குறீங்க? நான் தானே வாங்கி தரேன்னு சொன்னேன், ஏன் அவங்க கிட்ட கேட்டுட்ருக்குறீங்க? சொல்லுங்க முருகன் ப்ரோ, சொல்லுங்க. ஹாய் அக்கா, குட் ஆஃப்டர்நூன். எம்கே ப்ரோ, டிபிலாம் பயங்கரமாக இருக்குது, நல்லா இருக்குது. குட் ஆஃப்டர்நூன், வணக்கம் வணக்கம். நன்றி நன்றி. ஒரு மெசேஜ் தான் பண்ணேங்க்கா. அப்படியா? என்கிட்ட சொன்னாங்க முருகன் ப்ரோ. அவங்களுக்கு டென்ஷனாக ஆகுதாமா, இல்லைன்னா உங்களை பிளாக் பண்ணிடுவாங்களாமா சொல்லிட்டு இருந்தாங்க. கோவம் கோவமாக வருதாம். நீங்கள் ஏன் அவங்க கிட்ட கேட்குறீங்க? என்கிட்ட தானே கேட்கணும். தப்பு தானே முருகன் ப்ரோ? ம், சொல்லுங்கள் முருகன் ப்ரோ, சொல்லுங்கள். என்கிட்ட கேட்காம ஏன் அங்கே போய்? எப்படி இருக்கு அக்கா இந்த டிபி? சூப்பராக இருக்குது எம்கே ப்ரோ, நல்லா இருக்கு. Super super. ஆனால் என்ன, அது நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்சது, இது கொஞ்சம் டல்லாக தெரியுது. மதிய வணக்கம் சிஸ்டர், வாங்க. நிசா சிஸ் வணக்கம், மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? குக்கிங்லாம் ஃபினிஷா?
அனைவருக்கும் மதிய வணக்கம். ம் கா எஸ் எம்கே ப்ரோ. அது பிளாக் வித் ப்ளூ கொஞ்சம் பளிச்சுன்னு தெரிஞ்சது. இது கொஞ்சம் லம்பர் லைட்டாக டல்லாக தெரியுது. மைக் ப்ரோ சமைச்சிட்டிங்களா? என்ன ஸ்பெஷல்? மதிய வணக்கம் சிஸ்டர். சாப்பிட்டேன் சிஸ்டர், தயிர் சாதம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை சிஸ்டர், மதியம் இனிமேல் தான் சிஸ்டர். இங்கேயும் பருப்பு தயிர் தான் சிஸ்டர். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஐடிக்குள்ளே போய் பாருங்க அக்கா, நல்லா தெரியும். ஓகே எம்கே ப்ரோ, கண்டிப்பாக பார்க்குறேன். கண்டிப்பாக பார்க்குறேன், சரிங்களா? சாப்பிட்டீங்களா அக்கா? காலையில் சாப்பிட்டேன் எம்கே ப்ரோ. மதியம் இன்னும் இல்லை, இனிமேல் தான். இப்போ பாப்பா ஸ்கூல் கிளம்ப வைக்கணும். மணி 1 ஆக போகுது. அவளை கிளப்ப விட்டு அவளுக்கு சாப்பாடு கொடுக்கணும் எம்கே ப்ரோ. 2 மணிக்கு அவள் வேறு ஸ்கூல் கிளம்பணும்ல பாப்பா. மாம்ஸ் வந்துட்டாங்களா? இன்னும் இல்லை எம்கே ப்ரோ. அவங்க 2 மணிக்கு தான் வருவாங்க. பாப்பா கூப்பிடும் போது தான் வருவாங்க. லஞ்சுக்கு எஸ் எஸ் லஞ்சுக்கு வருவாங்க. பாப்பா போய் ஸ்கூலில் விட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா போவாங்க. ம் ஓகே அக்கா. Okay MK bro. என்ன எல்லாரும் வந்துட்டு வந்துட்டு ஓடிட்டாங்க. ஓகே பாய், லைக் பண்ணிட்டேன் சிஸ்டர். ஓ முருகா, நல்லதே நடக்கும். ஓகே நிசா சிஸ்டர், மகிழ்ச்சி.
அங்கே என்ன ஸ்பெஷல் எம்கே ப்ரோ? இன்னைக்கு என்ன சமைச்சாங்க அம்மா? எங்கே நம்ம ஃப்ரெண்ட்ஸு தெரியலையே எம்கே ப்ரோ. ஒருத்தரும் காணோம். நான் பேசும்போது அவங்க வரமாட்டாங்க. அவங்க வரும்போது நான் பேச மாட்டேன். அப்புறம் என்னைய சொல்லுவாங்க, நீங்கள் பேசுறதே இல்லை அப்படிம்பாங்க. GE. அப்படியா? நீங்கள் தான் எனக்கே ஆன்சர் சொல்லணும் இதுக்கு என்னதுன்ட்டு. நான் வந்துட்டு வேற ஆன்சர் நினச்சேன். நீங்கள் எல்லாரும் ஜிங்கிறீங்க, ஈங்கிறீங்க. சரியான பதில் என்னன்னு சொல்லுங்கள், எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. எக்ஸ்ன்றது சென்டரு, R STUV U. Yashoda sister, நீங்கள் சொன்னது கரெக்டாக இருக்குமோன்னு எனக்கு தோணுது. ஹாய் ரமேஷ் ப்ரோ வாங்க. ஹாய் சிஸ் வணக்கம். ஹாய் ப்ரோ வணக்கம். உதுமலைப்பேட் ஹோம்மேட் கேக்ஸ் ஹாய்ங்க வணக்கம். Welcome to our channel. Like போட்டாச்சு. Thank you Ramesh bro, thank you. சாப்பிட்டாச்சா சிஸ்? சாப்பிட்டேன் ப்ரோ. காலையில் சாப்பிட்டேன், மதியம் இனிமேல் தான் ப்ரோ. நீங்கள் மதியம் லஞ்சா? எம்கே ப்ரோ பெட்டிக்குள்ளே போயாச்சு. ஆமாம் சிஸ், ஓகே ஓகே. அதான் 1 மணி ஆகுதுல்ல, லஞ்சாக இருக்கும்னு நினச்சேன். எனக்கு என்ன செவ்வாய்க்கிழமை தானே பாப்பாவுக்கு கொடுத்து வைக்கணும். என்ன ஸ்பெஷல் ரமேஷ் ப்ரோ? வீட்டில் சாப்பிடுவீங்களா இல்லை ஹோட்டல்லையா?
யசோதா சிஸ்டர் சொன்னது தான் கரெக்டுன்னு தோணுது. ஓகே, எல்லாரும் எப்படி சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஜி என்பது தான் சரியான பதில் நினைக்கிறேன். கொண்டு வந்திருக்கேன் sis. Okay okay bro. Daily கொண்டு வந்துடுவீங்களா bro? G S S SK bro, super super, செம சூப்பர் எஸ்கே ப்ரோ. நீங்கள் சொன்னது சரியான பதில். ஓகேங்களா? அடுத்து யார் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். கார்த்தி ப்ரோ சூப்பர், நீங்கள் சொன்னது சரியான பதில். ஆமாம் sis. Okay okay bro. ம் ஓகே ஓகே. 6th like okay அக்கா. ம் ஓகே எம்கே ப்ரோ. சரி, கொஸ்டின் படிக்கட்டும். நான் ஃபேஸ் காட்டினேன்னா கொஸ்டின் படிக்க மாட்டாங்க. எஸ்கே ப்ரோ வர வர உங்கள் மூளை நல்லா வேலை செய்யுது, சூப்பரு. இதெல்லாம் எங்கள் ஆஃபீஸில் போஸ்டிங்க்கு படிக்கணும். ரீசைனிங் கொஸ்டின் தானே இது. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நானும் படிப்பேன். என்ன பண்ணுறது, எக்ஸாம் எழுதும்போது ரயில்வே எக்ஸாமுக்கு, அப்புறம் எஸ்எஸ்சி எக்ஸாமுக்கு, அப்போல்லாம் ரீசைனிங் புக்கில் இதை தான் நான் புரட்டி புரட்டி படிச்சுட்டு இருப்பேன். இப்போல்லாம் படிக்கிறதே இல்லை எஸ்கே ப்ரோ. அப்போ எக்ஸாமுக்கெலாம் படிப்பேன். இப்போ தான் சுத்தம் வீட்டிலேயே கதின்ட்டு வேலையை பார்த்துட்டு செல்லை பார்த்துட்டு கிடக்குறேன். இல்லைன்னா படிச்சுட்டு இருப்பேன் நான் கூட. ஹாய் எஸ்கே ப்ரோ அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி தான் 25 மார்க்ஸ் கேட்பாங்க கவர்மெண்ட் எக்ஸாமில். ஹாய் எம்கே ப்ரோ, வணக்கம்.
ஏய் ரச்சிகா, என்னது? சரி, இப்போ டைம் என்னன்னு தெரியுமா? வா கிளம்புறதுக்கு ஸ்கூலுக்கு. மணி 1:10 ஆக போகுது, சீக்கிரம் வா. கிளம்பி நீ சாப்பிட்டு ரெடி ஆகலையும் டைம் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கொஸ்டின் கேளுமா. ம், ஓகே ப்ரோ. ஐயோ ஐயோ, அது இல்லை அது இல்லை அது இல்லை அது இல்லை. ஐயோ, நல்ல வேலை என்னத்தையோ போட பார்த்தேன். என்ன சத்தம் அது? ஏதோ என்னத்தையோ போட்டுட்டு இருக்கிறா எம்கே ப்ரோ. ஆன்சர் பண்ணுங்கோ. சீக்கிரம் பெண்ணுட்டு போடுங்க எஸ்கே ப்ரோ. கடகடன்னு போட்டு சொல்ல வேண்டாமா? சொல்லுங்க சொல்லுங்க. 42வா? Okay okay. எனக்கும் தெரியாது ப்ரோ, நான் போட்டு பார்க்கல. பெண்ணு இல்லை எதுவும் இல்லை, நானாக தான் கொஸ்டின் எடுத்தேன். 42 வருதா? ஓகே. பியும் சியும் மாற்றிருக்காங்க. இங்கே பிக்கு உள்ள ஆன்சரை போட்டு ஓக்கும் ஒய்க்கும் நீங்கள் ஆன்சர் போடணும். அதானே கரெக்டு தானே? பினா 2, ஏனா 1, டி எத்தனாவது லெட்டர்னு பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்கள். 26ஆ? இல்லையே ப்ரோ, 26 வர வாய்ப்பு இல்லையே. ஆன்சர் க்ளூலையே 26 இல்லையே. போடுங்க. பிக்கு வந்து ஏ பிக்குன்னா 2, ஓக்கும் ஒய்க்கும் எத்தனாவது நம்பர் வருதுன்னு பாருங்கள். அதை போட்டு எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணுங்கள். ப்ளஸ் பண்ணால் வந்துடும். கரெக்ட் தானே எஸ்கே ப்ரோ? எஸ்கே ப்ரோ கரெக்டா? ரச்சிகா டைம் ஆச்சுமா, வாமா. பாப்பு டைம் ஆச்சுடா. ஹார்ட் எடிட்ஸ் ஹாய்ங்க, ஹாய் வணக்கம். 42, yes yes Karthi bro correct. Super super super. Next question கேட்கலாமா?
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? O 15 Y 25 B2. Super bro, super. SK ப்ரோனா SK bro தான். அதை தான் நான் சொன்னேன். பினா 2ன்னு தெரியும், ஓக்கு 15. அதுக்கு தான் நான் பேப்பர் கொடுத்தோன்னே என்ன செய்வேன்னா, கொஸ்டின் பேப்பர் பின்னாடியேவும் ABCD A to Z வரைக்கும் 1 2 3 போட்டு 26 எழுதி வச்சுக்குவேன். ஓ 15 டக்குன்னு ஓக்கு மேலே ரவுண்ட் பண்ணி 15 எழுதிடுறது. ஒய் 25னா ஒய்க்கு மேலே ரவுண்ட் பண்ணி 25 எழுதிடுவேன். ஏன்னா நமக்கு கரெக்டாக இதுனா இது அப்படின்னு கொஞ்சம் இன்னும் மைண்டில் செட் ஆகாதுல்ல, அதனால இந்த மாதிரி எழுதி வச்சிடுறது கொஸ்டின் பேப்பரில். சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் கேட்குறேன். சிச்சோ எந்திரி சாமி. 29 92 38 83 76 67. இந்த விடைகளை கொண்டு அறிவது யாது? சரி, என்ன ஸ்கூல் போகிற ஐடியா இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
டைம் என்ன? 1:10 ஆக போகுது.
குளிக்க போடுமா, சண்டை போடுமா? சாப்பிட்டு குளிச்சிடலாமா?
குளிச்சுட்டு தான் சாப்பிடணும். போ, ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டு வா, யூனிஃபார்ம் எடுத்து வை. சூப்பர்டா. அது வந்தது போகிறது.